அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் முழாண்டு தேர்வுக்கு எந்தெந்த கேள்விகளை படித்தா எளிமையான முழு மதிப்பெண் பெறலான்னு பார்க்க போகிறோம். பாட வாரியாக பார்க்குறோம். பாடம் ஒன்று அளவீடு வரையறு, எஸ்ஐ அலகு வரையறு, எஸ்ஐ அலகின் விரிவாக்கம் என்ன, மீச்சிற்றளவு வரையறு, நிறை எடை வேறுபடுத்துக, ஒரு ரூபாய் நாணயத்தின் தடிமனை எவ்வாறு கணக்கிடுவாய். அலகு ரெண்டு தொலைவு மற்றும் இடப்பெயர்ச்சி வேறுபடுத்துக. அடுத்து வேகம் மற்றும் திசைவேகம் வேறுபடுத்துக. சீரான வட்ட இயக்கம் என்றால் என்ன, பல்வேறு வகையான இயக்கங்களை விளக்குக. இந்த கொஸ்டின் அடிக்கடி கேட்குறாங்க. அலகு மூணில் ஹீலியமாய் நிரப்பப்பட்ட பலூன் காற்றில் மிதப்பது ஏன், ஆற்றில் நீரில் நீந்துவது கடல் நீரில் நீந்துவதை விட எளிதாக இருப்பது ஏன். அடுத்து பாஸ்கல் விதியை கூறுக. அப்புறம் திரவமானியின் அமைப்பு மற்றும் செயல்படும் விதத்தை படத்துடன் விவரி. இந்த கணக்கு வந்து அடிக்கடி கேட்குறாங்க. மிதத்தல் விதிகளை கூறுக. அலகு நாலு மின்புலம் வரையறு, மின்னோட்டம் வரையறு, அதன் அலகினை தருக. இப்பயே படிச்சிட்டாங்கன்னா பத்தாவதுல அவங்க கொஞ்சம் எளிமையாக இருக்கும். மின்சாரத்தை பயன்படுத்தும் போது கவனிக்கப்பட வேண்டிய பாதுகாப்பு அம்சங்களை கூறுக. இந்த சம்மு அடிக்கடி ரிப்பீட் ஆகுது. இந்த இருபத்தி I equal to Q by T. அடுத்த அலகு அஞ்சில் மின்காந்தவியல் கண்டிப்பாக அந்த ஏசி மின்னியற்றி அனைத்து வினாத்தாள்கள்லையும் இருக்குது. மின்மோட்டாரின் முக்கியமான பாகங்கள், டிசியை விட சிறப்பு இயல்புகள், டிசியை விட ஏசியின் சிறப்பு இயல்புகளை கூறுக. அடுத்து பாடம் ஆறு. பாடம் ஆறில் பார்த்தீங்கன்னா படத்தில் ஒளி, படத்தில் கொடுக்கப்பட்டுள்ள குவியாடியது பொருளின் பிம்பம் எவ்வாறு கிடைக்கிறது. அதாவது ஒரு படம் இருக்கும், அந்த படத்தில் உள்ளதை நம்ம ஃபில்லப் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் பின்வரில் குவியாடியது குழியாடியதுன்னு கேட்குறாங்க. வெற்றிடத்தில் ஒளியின் திசை வேகம் என்ன, மூணு இன்ட்டு பத்தின் அடுக்கு எட்டு மீட்டர் வினாடி. பல் மருத்துவர்கள் குழியாடியை பயன்படுத்துவது ஏன்? பாடம் ஏழில் வெப்பக்கடத்தல் வரையறு. மண்பானையில் வைத்திருக்கும் தண்ணீர் குளிர்ச்சியாக இருப்பது ஏன்? கோடை காலங்களில் மக்களின் வெள்ளை நிற ஆடை அணிவதை விரும்புகிறார்கள். நீரின் நிலை மாற்றங்கள், அன்றாட வாழ்வில் வெப்பச்சலனம் பற்றி விளக்குக. அடுத்து பாடம் எட்டு ஒளி. இரும்பு மற்றும் நீர் இவற்றில் எதன் வழியே ஒளி வேகமாக செல்லும் காரணம் கூறுக. சூப்பர் சோனிக் வேகம் என்றால் என்ன? அப்புறம் நிலவில் நீயும் உனது நண்பனும் இருக்கும்போது அவன் பேசுவது உனக்கு கேட்குமா என்ற கேள்வி, அது காரணம் எழுதணும். அடுத்து அலகு ஒன்பது பாடம் ஒன்பது அண்டம். சூரிய மண்டலம் என்றால் என்ன, துணைக்கோள் என்றால் என்ன. அடுத்து பாடம் பத்து வேதியியல் பகுதி. பதங்கமாதல் வரையறு, டெட்டால் கேள்வி. இது எவை தூய பொருட்கள்னு கேட்பாங்க. பனிக்கூழ், பால், இரும்பு, செங்கல் இதெல்லாம் கொடுத்துட்டு. அப்புறம் ஒருபடித்தான கரைசல் மற்றும் பலபடித்தான கரைசலை வேறுபடுத்துக. நாம் வாழ்வதற்கு முக்கியமானது ஆக்சிஜன், அது காற்றில் இருபத்தோரு சதவீதம் உள்ளது. அது தனிமமா அல்லது சேர்மமான்னு கேட்பாங்க. ஆக்சிஜன் ஒரு தனிமம்னு ஏனும். அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான செவன் மார்க் கொஸ்டின், தனிமங்கள் சேர்மங்களை வேறுபாடுகளை அட்டவணைப்படுத்துக. அப்படி இல்லைன்னா டிண்டால் விளைவு, பிரௌனின் இயக்கம் படம் வரைந்து விளக்கணும். அடுத்து பாடம் பதினொன்று முதல் வட்டப்பாதையிலும் இரண்டாம் வட்டப்பாதையிலும் ஒரே மாதிரியான அணு அமைப்பு, எலக்ட்ரான்களின் எண்ணிக்கையை பெற்றுள்ள தனிமத்தை கூறுக. அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, ஆக்சிஜன் மற்றும் சல்ஃபர் அணுக்களின் அணு அமைப்பை வரைக. அடுத்து அணு எண் நிறை எண்ணை கொடுத்துட்டு புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் எண்ணிக்கையை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. கிரியேட்டிவ் கொஸ்டின். அணு எண் நிறை, நிறை எண் ஏழு. அடுத்து கே மற்றும் பொட்டாசியம் குளோரின் ஆகியவற்றின் எலக்ட்ரான் பகிர்வை எழுதுக. நவீன ஆவர்த்தன விதியை கூறுக. இந்த கொஸ்டின் ரெண்டாவது கொஸ்டின் அடிக்கடி பிக் கொஸ்டினில் கேட்குறாங்க. நவீன தனிம வரிசை அட்டவணையில் ஏதேனும் ஐந்து பண்புகளை குறிப்பிடுக. எண்ம விதியை எடுத்துக்காட்டுகளுடன் விளக்குக. பிணைப்பின் வகைகள் யாவை? இப்போ ரெண்டு வினை கொடுத்துட்டு ஆக்சிஜனேற்ற வினையா ஒடுக்க வினையான்னு கேட்குறாங்க. அடுத்து செவன் மார்க்கில் இதுவும் வர வாய்ப்பு இருக்குது. அயனி சேர்மம் மற்றும் சகப்பிணைப்பு சேர்மத்தை வேறுபடுத்துக. அடுத்து கம்பல்சரி கொஸ்டினில் இந்த கொஸ்டின் வர வாய்ப்பு இருக்குது. கார்பன் டை ஆக்சைடில் உள்ள கார்பன், மாங்கனீஸ் சல்ஃபேட்டில் உள்ள மாங்கனீசு. பாரிஸ் சாந்தின் பயன்கள், அமிலங்கள் பயன்கள் அல்லது காரங்களின் பயன்கள். ராஜ திரவாகம் வரையறு, நடுநிலையாக்கல் வினையல்ல உதாரணம் கொடுங்க. அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, பாடம் பதினஞ்சுலேருந்து வேறுபடுத்துக கிராஃபைட் மற்றும் வைரம். அதுக்கப்புறம் ஆபத்தான மூன்று ரெசின் குறியீடுகளை அவற்றின் அவற்றின் தன்மையை விவரி. கார்பன் தேதியியல் என்றால் என்ன? தடயவியல் வேதியியலின் தொடர்புகளை அவை பல்வேறு உணவுச் சேர்க்கையின் பெயர் மற்றும் செயல்பாடுகளை எழுதுக. பாடம் பதினேழில் அடுத்து தாவர விலங்கியல், கொட்டும் செல்கள் என்றால் என்ன? அதுக்கு அடுத்தது பாடம் பதினேழுலேயே குழி உடலியல் ஈரடு உயிர்கள் என்று அழைக்கப்படுவது ஏன்? மீன்களின் சிறப்பு பண்புகள் ஏதேனும் ஐந்தினை பட்டியலிடுக. தொகுதி முதுநாணிகள் பற்றி எழுதுக. அதுக்கப்புறம் தொகுதி கணுக்காலிகளை பற்றி எழுதுக. தொகுதி அனலிடா பற்றி குறிப்பு வரைக. கூட்டு திசு கொஸ்டின் பாடம் பதினெட்டுலேருந்து அடிக்கடி கேட்குறாங்க. இரண்டு வகையான கூட்டு திசுக்கள், சைலம் புளோயம். மைட்டாசிஸ் மியாசிஸ் வேறுபடுத்துக. பாடம் பத்தொம்போதில் நீராவி போக்கு வரையறு, இலைத்துளை சூழ்ந்துள்ள செல் எது வரும் ஆக்சுவலாக இது. அடுத்து அந்த ஃபில்லப் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் சிஓ டூன்னு சொல்லி இந்த சூரிய ஒளி பச்சையம் ஒளிச்சேர்க்கை சமன்பாட்டை கொடுத்து அது ரெண்டு சம ஏ சொல்கிறாங்க. பச்சையம் என்றால் என்ன? ஐந்தாவது கேள்வி, நேர் புவி சார்பு அசைவு செய்து கொண்டிருக்கும் தாவர பாகத்தை எழுதுக. தாவர வேர் மற்றும் தண்டு எந்த நேரடி தூண்டலுக்கு உட்படும்? திசை சார்பு அசைவு மற்றும் திசை சாரா அசைவு வேறுபடுத்துக. அடுத்து பாடம் இருபதுல நெஃப்ரானின் அமைப்பை விளக்குக. நமக்கு ஏன் வியர்க்கிறது? மனிதனின் உணவு பாதையை விவரி. சிறுநீர் கழிக்க வேண்டும் என்ற தூண்டுதல் எவ்வாறு நடைபெறுகிறது? மனித சிறுநீரகத்தின் ஏதேனும் இரண்டு முக்கிய பணிகளை கூறுக. அடுத்து பாடம் இருபத்தொன்னில் விரிவாக்கம் தருகன்னு நிறைய கேள்வி இருக்குது, அதை பார்த்துக்கணும். வேறுபடுத்துக குவாஷியோக்கர் மற்றும் மராஸ்மஸ். கலப்படம் என்றால் என்ன? ஏதேனும் இரண்டு உணவு பாதுகாப்பு முறைகளை விவரி. பாடம் இருபத்தி ரெண்டுலேயும் அது மாதிரி விரிவுபடுத்தி அதுக்கு ஹெச்ஐவி, டபிள்யூஹெச்ஓ, ஓஆர்எஸ்னால் என்னென்னு விரிவுபடுத்திடணும். அடுத்து இது ஆடு ஒன் அவுட்டு, அதில் எது வித்தியாசமாக இருக்கோ அதை வந்து எடுத்து எழுதணும். சுவாச மண்டலத்தோடு தொடர்புடைய அதிக நாட்கள் காணப்படும் நோய்களை எழுதுக. இதுவும் அடிக்கடி கேட்குறாங்க. அடுத்து இரு சாதாரண கொசுக்கள் மற்றும் அவைகள் பரப்பும் நோய்களின் பெயர்களை எழுதுக. தடுப்பூசி அட்டவணை ரொம்ப ரொம்ப முக்கியம், அடிக்கடி கேட்குறாங்க.
தேனின் முக்கியத்துவம், மருத்துவ பயன்கள் கேட்குறாங்க. காளான் வளர்ப்பு என்றால் என்ன? காளான் வளர்ப்பு முறைகளை விளக்குக. காய்கறி தோட்டங்கள் வகைகள் யாவை? பாடம் இருபத்தி நாலில் சீர் நீர் சேமித்தலின் முக்கியத்துவம் என்ன? மறுசுழற்சி செய்யப்பட்ட நீரின் பயன்கள் யாவை? நீர் சுழற்சியில் உள்ள செயல்பாடுகள் விவரி. தகவமைப்பு என்றால் என்ன? அடுத்து இந்த கீழ்கண்ட பாடங்களில் பொறுத்துக்க பார்த்துக்கிட்டா கண்டிப்பாக ஒரு ரெண்டு பொறுத்துக்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று, மூணு, நாலு, அஞ்சு, எட்டு, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு. அப்புறம் அனைத்து பாடங்களையும் சரியான விடையை படிச்சுக்கிட்டா மாணவர்கள் அதிக மதிப்பெண்கள் பெறலாம். இதே மாதிரி ஆங்கிலத்துலேயும் என்னுடைய சேனலில் போட்டு வச்சுருக்க வினாக்களை அதை பார்த்துக்குங்க.